Welcome to ருசிச்சு சாப்பிடுங்க வீடியோஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் ரொம்ப சிம்பிளான டிஷ் தான், முருங்கைக்கீரை சூப். இதை காலையில் டீ காஃபிக்கு பதிலாக நீங்கள் டெய்லி இதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நம்மளுக்கு உடம்புக்கு அவ்வளோ ஒரு சத்து. இதை vitamin vitamin B, vitamin C, vitamin K சத்துக்கள் இந்த முருங்கைக்கீரையில் நிறைஞ்சு இருக்குது. இது வந்து நல்லா காலையில் பக்கத்து வீட்டில் வந்து ஒரு பாட்டி முருங்கை மரம் கீழே விழுந்துருச்சுன்னு ஃப்ரெஷ்ஷாக அப்படியே காலையில் கொடுத்தாங்க. இந்த முருங்கை கீரையில் நம்ம சூப்பரான சூப் ஒன்று செய்யலான்னு பத்தே நிமிஷத்தில் பண்ணிடலாம். ரொம்ப லேட் ஆகாது. நம்ம அதை உருவியெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அரிசியை ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம இது மாதிரி செகண்ட் டைம் வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருங்க. அதில் தண்ணி நல்லா க திக்காக அரிசி தண்ணி வந்து நல்லா ஊறி திக்காக இருக்கும். அந்த தண்ணியில் சூப் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த முருங்கை இலையில பெரிய பெரிய இலையாக இருக்கும். அந்த இலையெல்லாம் சூப் வச்சுருங்க. நல்லா பொடி பொடி கீரையாக இருக்கிறதுல நீங்கள் பொரியல் பண்ணிக்கலாம், இல்லை சாம்பார் வைக்கலாம், இல்லை அடைக்கி போடலாம். எல்லாத்துக்குமே அந்த பொடி கீரையாக இருக்கிறது நல்லாயிருக்கும். ஏன்னா பெரிய கீரையாக இருக்கிறது சில டைம் சில பேர்த்துக்கு ஒத்துக்காது, வயிற்றுக்கு ஒத்துக்காது. அது மாதிரி வந்து நம்ம வேஸ்ட் ஆக்காமல் அந்த கீரையில் இன்றைக்கி நம்ம சூப்பரான சூப் ஒன்று, உடம்புக்கு ரொம்ப ஊட்டச்சத்து நிறைந்த முருங்கைக்கீரை சூப் நம்ம செய்யலாம். ரொம்ப ஈஸியானது தான். நீங்கள் இதை வந்து உருவணும்னு அவசியம் இல்லை. இது மாதிரி கொத்து கொத்தாகவே இருக்கலாம். நீங்கள் அந்த காம்பை கூட நீங்கள் போட்டு சூப் வைக்கலாம். எல்லாமே நம்மளுக்கு உடம்புக்கு சத்து தான். அந்த முருங்கை மரமே நம்மளுக்கு சத்து தான். அதனால் அது வந்து இதை வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு முறை குடிச்சிட்டு வர்றது உடம்புக்கு நல்லது. இது மாதிரி முருங்கைக்கீரையை கொத்து கொத்தாக போட்டுட்டு ஒரு ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் அஞ்சு போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் எனக்கு அப்போதைக்கு இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். சூப்புக்கு சின்ன வெங்காயம் தானே போடுவாங்கன்னு கேட்டுறாதீங்க. ரெண்டு ஸ்பூன் ஜீரகம். ஜீரகத்தை கையில் நல்லா கசக்கிட்டு போடுங்க. அதை நான் வீடியோவில் காட்டலை. கையில் இப்படி உள்ளங்கையில் வச்சு கசக்கிட்டு போடணும். நம்ம அரிசி நல்லா ஊறி இருக்குது. அந்த தண்ணியை அந்த சூப்பில் அரிசி கழுவுற தண்ணியை சேர்த்துக்கோங்க. அரிசி கழுவுற தண்ணி அவ்வளோ ஒரு நல்லது. நீங்கள் முகத்துக்கு போட்டுட்டு வந்தீங்கன்னா முகம் ஸ்கின்னெல்லாம் நல்லா டைட்டாக இருக்கும். ஹேருக்கு போட்டு வந்தீங்கன்னா ஹேர் நம்ம முடி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லா ஷைனிங்காக இருக்கும். இந்த அரிசி கழுவுற தண்ணி அப்படி ஒரு மெடிசன். இதை நீங்கள் வந்து கீழே ஊற்றாதீங்க. இதோட கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் சால்ட்டு, தேவையான அளவு சால்ட்டு, மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளான டிஷ் தான். அஞ்சே நிமிஷத்தில் பண்ணிடலாம் நம்ம. ஆனால் இதெல்லாம் பண்ணுறதுக்கு யாருமே ரிஸ்க் எடுக்க மாட்றாங்க. காலையில் இதை வெறும் வயிற்றுல குடிக்கிறது அவ்வளோ நல்லது நம்மளுக்கு. ஒரு ரொம்ப விசில்லாம் விடாதீங்க, ஒரு ரெண்டே விசில், ரொம்ப அதிகமாகலாம் விசில் விடாதீங்க.
ரெண்டு விசில் போட்டால் போதும், அதெல்லாம் பஞ்சு பஞ்சாக வெந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ரெண்டு விசில் வந்ததுக்கே நல்லா பஞ்சு பஞ்சாக வந்துடுச்சு. இதில் அந்த சூப்பை மட்டும் நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். அந்த முருங்கைக்கீரையெல்லாம் வேண்டாம், நீங்கள் வந்து அது டேஸ்ட்டாக இருக்காது, அது சாப்பிட முடியாது. அதனால் முடிஞ்சால் உங்களால் அதையும் சாப்பிட முடியும்னு முடிஞ்சால் சாப்பிட்லாம். ஆனால் அந்த முருங்கைக்கீரையில் இருக்க சத்தெல்லாம் அந்த தண்ணியில் இறங்கிரும். அதனால் வந்துட்டு நீங்கள் அந்த சூப்பை மட்டும் குடித்தாலே போதும், அதை குடித்தாலே நம்மளுக்கு போதும். அவ்வளோதான், முருங்கைக்கீரை சூப் ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக இதோட லைட்டாக கொஞ்சம் காரத்துக்கு பெப்பர் தூவிக்கோங்க. இது மாதிரி நம்ம குடிக்க போகிறப்ப தூவினா போதும், அதை வந்து சூப்லேயே போடணுன்னு அவசியம் இல்லை. சுட சுட இருக்கிறப்ப பெப்பர் தூவுறப்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும், குடிக்கிறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை விட உணவே தான் மருந்து, மருந்தே தான் உணவு. அதனால் மேக்ஸிமம் நம்ம உடம்புக்கு நல்ல ஃபுட்டாக சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக எப்பயுமே மகிழ்ச்சியாக சூப்பராக இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட பெல் பட்டனை தட்டிடுங்க, எஸ்கேப் ஆயிடாதீங்க. Thank you.